ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு 80% யோக பலன்கள் இப்போது நடக்கும்னு சொல்லுவேன். 12 ராசிகள்லேயே துலாமும் ரிஷபம் தான் இப்போதைக்கு கொடுத்து வச்ச ராசி. சனியோடைய அமைப்பும் குருவோட அமைப்பும் பெரிய அளவில் கெடுதல்களை செய்ய முடியாமல் ஒரு அமைப்பில் அருமையாக இருக்கக்கூடிய நிலைமைகள் இப்போது இருக்கின்றன. ஆகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்லதொரு மாற்றங்கள், நல்லதொரு அறிமுகங்கள், முயற்சிகள் பலிக்கக்கூடிய தன்மை, திறமையை வெளிக்காட்டக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஏற்கனவே போன வருஷம்லாம் வாய்ப்புகள் கிடைச்சது, அதை நான் மிஸ் பண்ணிட்டேன், கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக இருந்துட்டேன், என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியலன்ற மாதிரியாக எதிலும் ஒரு மாதிரியான பின்னடைவுகளாக இருக்கிறதே என்கின்ற எண்ணங்களில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோருக்குமே நீங்கள் நல்லா முன்னோக்கி போவீங்க, முன்னேற முடியும் என்பதற்கான அடையாளங்கள் தெரியக்கூடிய அற்புதமான அதிசார குருப்பெயர்ச்சியாக இந்த குருப்பெயர்ச்சி கண்டிப்பாக இருக்கும். வெற்றிகள் கிடைக்கும். சட்டப்பூர்வமான போராட்டங்கள்ல இருந்து அப்படியே வெளியே வருவீங்க. சாதகமான தீர்ப்புகள் வரும், சாதகமான திருப்பு முனைகள் வரும். தெரியாத்தனமாக அந்த குடுத்தனக்கார்ட்ட மாட்டிக்கிட்டேன், அவர் மேலே கேஸ் போட்டிருக்கிறேன், அவர் என் மேலே கேஸ் போட்டிருக்கிறாரு, check return case, credit card என்னன்னு